தமிழ் பேசு, தமிழில் மட்டும் பேசு. இந்த போட்டியில் பங்கேற்கும் நபர்கள் ஒரு நிமிடம் ஆங்கில கலப்பு இல்லாமல் தமிழில் மட்டும் பேச வேண்டும்.
எனக்கு கொடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா எழுதும் நூல். இது எதற்காக பயன்படும் என்றால், நாம் படித்த சில விஷயங்களை மறக்காமல் ஞாபகம் வைத்து கொள்ள இதில் நாம் அதை எழுதி வைத்து கொள்ளலாம். மேலும் படித்த சில ஞாபகங்களை எழுதி வைத்துக்கலாம். நம் வாழ்நாளில் நடக்கின்ற சில விஷயங்களை தினமும் எழுதி வைத்து கொள்ளலாம். அதனால் பிறகு ஒரு நாள் எடுத்து அதை படிக்கும்போது நமக்கு பழைய நினைவுகளை அதில் படித்து கற்றுக்கொள்ளலாம். மற்றும் படங்களை வரைவதற்கும் அதனை பயிற்சி செய்வதற்கும் இது உதவும். இதில் எழுதும்போது நமது கையெழுத்து மிகவும் அழகாக மாறும். எழுதி பழகிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். மேலும் எழுதினதை.
இளைய தளபதி விஜய். இளைய தளபதி விஜய் இப்போ ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு நல்ல தலைவராக இருக்கின்றார். இதுக்கு முன்னாடி அவர் நிறையா படம் நடிச்சிருக்காரு. எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். நான் ஒரு விஜய் உடைய ரசிகர். நிறையா படங்கள் இருக்குது. பிகில், சர்க்கார், இந்த மாதிரி நிறையா இன்ஃபர்மேட்டிவான மூவிஸ்.
எனக்கு வந்திருக்கும் பொருள் பெயர் என்னவென்றால் கத்திரிக்கோல். கத்திரிக்கோலை பற்றி கூற வேண்டும் என்றால் இது ஒரு அருமையான பொருள். ஏன் அப்படி என்று கூறுகிறேன் என்றால், இதை வைத்து பல பொருட்களை நம்ம வெட்டலாம். எதையாவது பொருளை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் இதை பயன்படுத்தி நம்ம சரி செய்து கொள்ளலாம். அதே மாதிரி எதையாவது வடிவங்கள் நம்ம அந்த பொருட்களை வைத்து கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த வடிவங்களை நாம் கொண்டு வருவதற்கு இந்த கத்திரிக்கோல் உதவுகிறது. மேலும் பல துணிகளை தைப்பதற்கு இந்த கத்திரிக்கோல் மிகவும் உதவிகரமாக உள்ளது. துணிகளோட அளவுகளை நாம் எடுத்து அதனை தைப்பதற்கு, தைத்து முடித்தவுடன் அந்த அளவை நாம் சரிவர வெட்டுவதற்கும் இந்த கத்திரிக்கோல் மிகவும் உதவியாக உள்ளது. மேலும் இது பல அளவுகளில் நமக்கு வணிகத்தில் கிடைக்கிறது.
இது பெயர் சாவி. நிறைய நேரத்தில் வீட்டை பூட்டிட்டு போனாங்கன்னா இதை வச்சு தான் திறக்க முடியும். எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் ஒரு ஆணியில் மாட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. நான் படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்கும்போது எங்கள் அம்மா இதை எங்கே வச்சுருப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். போவேன், அந்த ஆணி இருக்கிற இடத்த பார்ப்பேன், அந்த ஆணிலேருந்து இந்த சாவியை எடுப்பேன், திறப்பேன், உள்ளே போவேன், பூட்டோடையே சாவியை வச்சிருவேன். அந்த வைக்கிற இடம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இது உள்ளார இருக்கிற வரையும் தான் தெரியும். சாவி எங்கே வைப்பாங்கன்னு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. இல்லைன்னா சாவியை எடுத்து ஓப்பன் பண்ணி ஐயோ!
எனக்கு வந்திருக்கும் பொருள் வாசனை திரவியம். வாசனை திரவியம் இது குறித்து கூற வேண்டுமென்றால், அனைவரின் உடலில் வேறு வகையான வாசனைகளிலிருந்து விடுபட்டு கொள்ள ஒரு சிறந்த மாற்றுப் பொருள் ஆக இது அனைவரும் பயன்படுத்தி வருகின்றனர். இதில் பல்வேறு வகையான மணங்களை கொடுக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் தற்பொழுது நடைமுறையில் உள்ளது. எடுத்துக்காட்டாக கூற வேண்டுமென்றால் மல்லிகைப்பூ மணம். மல்லிகைப்பூ மணம் மல்லிகை பூ மலரிலிருந்து மட்டுமே வந்து கொண்டிருந்த காலங்களில் அதனை வைத்து வாசனை திரவியத்தை உருவாக்கி அந்த வாசனையை நம் உடலின் மூலமாக பரப்பக்கூடிய ஒரு எளிய வகையை இந்த வாசனை திரவியம் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இப்பொழுது வருகின்ற அனைத்து வகையான வாசனை திரவியங்களும் பலதரப்பட்ட பல வகையான உருவங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. இதனை பார்ப்பதற்கு.
இளைய தளபதி விஜய். எனக்கு கிடைத்த தலைப்பு இளைய தளபதி விஜய். இவர் டிவிகே கட்சியின் தலைவர்.
இதன் பெயர் அளவுகோல். இது அளப்பதற்கு பயன்படுகிறது. பள்ளி பருவத்தில் நான் இதை பயன்படுத்தி உள்ளேன். நாம் சரியாக எழுதவும் வெள்ளை காகிதங்களில் வரியிட்டு அதில் அழகாக எழுதவும் இது பயன்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் பக்கத்தில் இருப்பவர்களை இதன் மூலம் பார்த்து ரசிக்கலாம். அவர்களது அழகை இதன் மூலம் ரசிக்கலாம். இது மிகவும் பயனுள்ள ஒரு பொருள். பள்ளி பருவங்களில் ஆசிரியர்களிடமிருந்து இதன் மூலம் அடிபட்டதும் உண்டு, இதன் மூலம் அணைத்து கொண்டதும் உண்டு.